அடுத்து இந்த கொலுசு பாருங்கள். இந்த கொலுசு ஃபுல்லாகவே சலங்கை கொலுசுன்னு சொல்லுவோம் இல்லையா? எவ்வளோ சவுண்ட் எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியலாக வந்து ஒரு 3 அடுக்கு முத்து வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ரியல் சில்வர் மாதிரி. அதே நேரத்தில் நம்ம வியர் பண்ணும்போது கூட நல்ல ஒரு ஹெவியாக இருக்குங்க. அந்த சில்வரில் என்ன மாதிரியான ஒரு வெயிட், அதே மாதிரி என்ன மாதிரி ஒரு ஃபினிஷிங் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்களோ அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. Super good quality. ஒரு 1/4 கிலோ கொலுசு சலங்கை மாதிரி நம்ம வாங்கி போடணுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, 8.5, 9, 9.5, அதே மாதிரி 10, 10.5, 11, 11.5 சைஸ் வரைக்கும் இதில் அவைலபிள் இருக்குது. அதாவது 11.5 வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் சைஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். யாருக்கு வேணுமோ ட்ரை பண்ணுங்கள். இது ரியல் சவுண்ட் எஃபெக்டில் சூப்பரான ஒரு கொலுசு தான். அடுத்து ஐம்பொன் கொலுசு. இந்த மாதிரி கொலுசு வந்து தங்கத்தில் போட முடியாது இல்லையா, நிறைய பேரால் போட முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஃபிஷியல், அதாவது ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கிறீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ரெகுலராக வந்து வியர் பண்ணால் கூட மினிமம் 6 month to 1 year சூப்பராக இருக்குங்க இதோட லைஃப். சரிங்களா? அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டு தான், 445 ரூபாய் மட்டுமே. 445 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த கொலுசு வந்துடும். இந்த சலங்கை சத்தம் கூட உங்களுக்கு ஒரிஜினலாக வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். எத்தனை முத்து கொடுத்துருக்காங்களோ அந்த முத்துக்கு ஏற்ற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அதே மாதிரி சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் 8லேருந்து உங்களுக்கு 12 சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. என்ன சைஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த கொலுசு பாருங்கள், நல்லா செயின் டைப்லேயே கொடுத்துருப்பாங்க. செயின் டைப் கொலுசு ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணால் கூட நல்லாவே நமக்கு லைஃப் வரும். ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பெரிய சைஸ்லேயும் இல்லாமல் செயின் வந்து நம்ம மெலிசாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கா குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ். யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. சைஸ் அவைலபிள் இருக்குது. 8 சைஸ்லேருந்து 12 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 325 rupees only. Just 325 ருபீஸ்க்கு இந்த கொலுசு நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாவோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த அட்டிகை பாருங்கள். டபுள் லைன் செயினில் உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி ஐம்பொன்னில் வந்துடும். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நம்ம கோல்டுக்கு என்ன மாதிரியான ஸ்டோன்ஸ் கொடுப்பாங்களோ அதே ஸ்டோன்ஸ் வச்சு இந்த அட்டிகையை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிட்டிங்கன்னா ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஒரு 2-3 வருஷத்துக்கு இந்த அட்டிகையை வந்து நல்லாவே நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 930 ருபீஸ் ஒன்லி. 930 ரூபாய் மட்டுமே. ஐம்பொன் கஜலட்சுமி டாலர் செயின் ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக் சைடில் வந்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக சாலிடான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இந்த செயினோட திக்னஸ் வந்து நீங்கள் விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். 24 இன்ச் வேணாலும் இருக்குது, 30 இன்ச் வேணாலும் இருக்குது. வேறு டிசைன் செயின் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே இது கூட அட்டாச் பண்ணி கொடுப்போங்க. டாலரோட ரேட் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் டாலர் வாங்கிக்கலாம். டாலர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா இந்த டாலரோட ப்ரைஸ் மட்டுமே 980 ரூபா வரும். செயினோட சேர்த்து வாங்குறீங்கன்னா 1350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஆன்லைனில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஐம்பொன் பொருள்லாம் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா நீங்கள் பல வருஷம்னாலுமே இதெல்லாம் தங்கம் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து ஐம்பொன் கம்மல். கம்மலில் வந்து பார்த்திங்கன்னா பீகாக் இந்த சுருண்டு இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், மல்டி கலரில். இதில் ஃபுல் ஒயிட் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் ஒயிட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஃபுல் ரெட்டு தேவைப்படுது, பிங்க் கலரில் தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து மல்டி கலர் உங்களுக்கு வித் க்ரீன் ஸ்டோன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிங்கிள் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுதுனாலுமே ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் கையில் வச்சு ஷோ பண்ணுறோம். ஸோ சைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாக்ட் கரெக்டான சைஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து இது பெருசாக இருக்கும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப குட்டியாக இருக்கும்னு நினைப்பாங்க. அது கரெக்டான சைஸ் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் கையிலே வச்சு ஷோ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இது தேவைப்படுது அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 325 rupees only. இந்த மாதிரி காம்போவாக சேர்த்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னும் போது ரேட் ரொம்ப கம்மியாகும் உங்களுக்கு. ஸோ இந்த இயரிங் மட்டும் தனியாக வேணும், இல்லை மோதிரம் மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை டாலர் செயின் மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். பட் மொத்தமாக சேர்த்து காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே ரியல் ஐம்பொன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். நீங்கள் தங்கத்துக்கு நிகராக ஒரு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தேடுறீங்கன்னா ஐம்பொன் செலக்ட் பண்ணுங்கள். ஐம்பொன் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். லுக் வைஸும் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். லைஃபும் நல்லாவே உழைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் மோதிரம் மல்டி கலரில் கொடுத்துருப்போம். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபி ஒயிட் அவைலபிள் இருக்குது. இது மாதிரி ரூபி ஒயிட் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல் ஒயிட் உங்களுக்கு வேணும் தேவைப்படுது அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த கம்மல்லையும் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் வேணுனாலும் இருக்குது, ஃபுல் பிங்க் ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் ஃபுல் ஒயிட் வேணுனாலும் வாங்கிக்கலாம், ஃபுல் பிங்க் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இது வந்து மல்டி கலர். சரிங்களா? உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் மூலியமாவோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நமக்கு வெப்சைட் கூட அவைலபிள் இருக்குது. வெப்சைட் ஐடியும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.